Creation and creator. There is a creator for creation. How he created? From dust. Where was the dust? No, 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 no. You are asking a wrong question. You will go to hell. Don't ask such questions. இப்படித்தான் இந்த கிரியேஷன் அண்ட் கிரியேட்டர், அந்த கிரியேட்டர் தான் கடவுள் என்பார்கள் பொதுவாக சொல்லக்கூடியது. யார் கிரியேட்டர்? கடவுள். எப்போ எதிலிருந்து கிரியேட் பண்ணார்? தூசியிலிருந்து. அதுதான் இந்த பிரபஞ்சமே. அது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ முதன் முதலில் தோன்றிய மதம் அயல் நாட்டில், இந்தியாவில் அல்ல, அயல் நாட்டில் யூத மதம்தான் முதன் முதலில். அது எங்கே என்றால் ஜெருசலம், தற்போதைய இஸ்ரேல். அவர்கள்தான் யூதர்கள். இப்போ நிறைய சண்டையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு தெரியும் யூத மதம். அதிலிருந்து பிரிந்து வந்தது தான் இந்த கிறிஸ்துவ மதம். 2000 வருடங்கள். இன்றைக்கி நாம் 2025ன்னு சொல்கிறோம். இப்போ அதனுடைய தொடக்கம் இயேசு பிறந்த நாள் 2000 முன்பு, 2025க்கு முன்பு. அதிலிருந்து தான் நமக்கு அந்த கேலண்டரே வருகிறது. அந்த கேலண்டரை தான் நம்ம இன்றும் பயன்படுத்துகிறோம். அப்போ இயேசு கிறிஸ்து அவர் தோற்றுவித்த மதம் இந்த கிறிஸ்துவ மதம். அதற்கு பல விஷயங்கள் சொல்வார்கள். வானத்திலிருந்து தேவதூதர்கள் வந்தார்கள் என்றெல்லாம் சொல்வார்கள். நான் அங்கே போகவில்லை. அதன் பிறகு எது வந்தது என்றால் இஸ்லாம் மதம் வந்தது. அது எங்கே? அரேபிய நாட்டில், சவுதி அரேபியாவில், மெக்கா என்ற நாட்டில் இஸ்லாமிய மதம். அதற்கு முன்படி வேறு விதமான பெயர் சொல்லப்படாத மதங்கள் இருந்தது. உதாரணமாக எகிப்து, ஈஜிப்ட். கடைசியாக வந்த ஒரு மதம் சுமார் ஒரு 200-300 வருடங்கள், அதுதான் சீக்கிய மதம். அது இந்தியாவில்.
இப்படித்தான் வெளிநாடுகளிலிருந்து இந்த மதங்கள் உலகமெல்லாம் பரவியது. இன்று அதிகமான மக்கள் தொகை கொண்ட மதத்திற்கு உரியவர்கள் கிறிஸ்துவர்கள், இரண்டாவது இடத்தில் இருப்பவர்கள் இஸ்லாமியர்கள். ஏனென்றால் பல நாடுகளில் இந்த மதம் பரவியது. எப்படி அந்த கிறிஸ்துவ மதம் பரவியதோ அது போலவே இஸ்லாம் மதமும் பரவியது. மற்ற மதங்கள் எல்லாம் அந்தந்த இடத்திற்கு தகுந்தாற்போல் மாறியது. சமண மதம் இருந்தது 2600 வருடம், அது அழிந்துவிட்டது. ஆனால் இன்றும் அதனுடைய எச்சமாக சில கோயில்கள் இருக்கிறது. பௌத்த மதம் அதுவும் 2500, அது உலகெங்கிலும் சிறு சிறு பிரிவுகளாக இருக்கிறார்கள், பரவி வந்து கொண்டே இருக்கிறது அது. அடுத்தபடியாக இந்து மதம். இந்து மதம் தோற்றம் யாருக்குமே தெரியாது. அதற்கு எது அடிப்படையாக இருந்தது என்றால் வேதங்கள் தான். அது 2000 அல்லது 3000 2500 BC இன்றைய காலகட்டத்திலிருந்து 4500 வருடங்கள் வேதகாலம். வேத காலத்தில் ரிஷிகள் தான் இருந்தார்கள். அவர்களுக்கு படிக்க தெரியுமா, பேச தெரியுமா? அப்பொழுது ஏதாவது எழுதுவதற்கு ஏதாவது இருந்ததா என்றால் இல்லை. பிற்காலத்தில் அதையெல்லாம் தொகுக்கப்பட்டது ரிஷிகளால். அந்த 18 ரிஷிகள் இருக்கிறார்கள், அவர்கள் தொகுக்கப்பட்டது தான் பிற்காலத்தில் தான். அதுதான் அந்த மதத்தை தான் வைதீக மதம் என்பார்கள். அங்கேதான் இந்த வர்ணாசிரம், ஜாதி, மதம் என்பது. அந்த காலகட்டத்தில் ஏதாவது கோயில் இருந்ததா என்றால் இந்தியாவில் கோயில்களே கிடையாது, கோயில்களே கிடையாது. அப்பொழுதென்றால் கோயில் எங்கிருந்து வந்தது? 7ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு இன்றைய காலகட்டத்திலிருந்து ஒரு 1300 வருடங்களுக்கு முன்பு சைவமும் வைணமும் தான் தமிழ்நாட்டில் வந்தது. அதற்கு முன்னாடி இந்த பௌத்தம் சமணம் இருந்தது. இடையில் இருந்தது இந்த களப்பிரர்கள் காலம். அவர்கள் கோயிலெல்லாம் எதுவும் கட்டவில்லை. புத்தர் கோயில்களும் அங்கங்கே இருந்தது, விகாரங்கள் இருந்தது.
இப்படி இருந்த இந்த 7ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள் என்று வந்தார்கள். அவர்கள்தான் கோயிலை கட்டினார்கள், அவர்கள்தான் படைகளை வைத்திருந்தார்கள், ஆயுதத்தை வைத்திருந்தார்கள். இப்படித்தான் இந்த சைவம் வைணவம் வந்தது. ஆழ்வார்கள், நாயன்மார்கள் இவர்களெல்லாம் வந்தார்கள். அது சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த சைவர்கள் என்பது வெஜிடேரியன். ஆனால் இன்று சைவர்கள் எல்லாத்தையும் சாப்பிடுகிறார்கள். வைணவர்கள் அவர்கள் வெஜிடேரியன் தான், பெரும்பாலும் நான் வெஜிடேரியன் சாப்பிடுவதில்லை. அப்படி இந்த சைவந்தான் சைவ சித்தாந்தம் என்று வந்தது. அவர்களெல்லாம் மடங்கள் வைத்து இருந்தார்கள். ஏதாவது தமிழை வளர்த்தார்களா? எதற்காக அவர்கள் செய்தார்கள் என்றால், அவர்கள் ஒரு ராஜபோகமாக அவர்கள் வாழ்ந்தார்கள். பல மடாதிபதிகள் இருக்கிறது, மடங்கள் இருக்கிறது, சங்கர மடம் இருக்கிறது, பல ஒரு 6-7 இடங்களில் இருக்கிறது. அதுபோலத்தான் எல்லாமே இந்த மடங்கள் தான் தமிழ்நாட்டில் தான் அதிகம். சில மடங்கள் தமிழ்நாட்டை விட்டும் வெளியேயும் போனது. எனவே நண்பர்களே, இதெல்லாம் எனக்கு தெரிந்த விஷயங்களைத்தான் சொல்கிறேன். திருப்பி திருப்பி நான் இதையே சொல்கிறேன் என்றால் அதை தெரிந்து கொள்ளாதவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். எனக்கு புதிய சப்ஸ்கிரைபர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பழையதையும் படிப்பார்கள். இப்போ நான் செய்கின்ற காணொளிகளையும் அவர்கள் காண்பார்கள். அதுதான் எனக்கு பொழுது போக வேண்டும், நான் தெரிந்த விஷயத்தை எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும், ஒரே எண்ணம்தான். அதற்காகத்தான் தினமும் பல காணொளிகளை நான் பார்க்கின்றதை மதத்தை பற்றி, கடவுளை பற்றி, வரலாற்றை பற்றி, உலகத்தை பற்றி, அந்த பிக் பேங், அந்த பெருவெடிப்பு கொள்கை, எவல்யூஷன் என்ற பரிணாம கொள்கை, இதையெல்லாம் படித்து தான் தெரிந்து கொண்டு தான் இதையெல்லாம் நான் சொல்லி வருகிறேன். புரியாதவர்களுக்கு இது புரியும் என்பதற்காகத்தான். சிலர் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அதெல்லாம் புறந்தள்ளி விடலாம்.